அண்ணாமலை அவர்களுக்கு மோடி அதிரடியான ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மக்களுக்கு செம சந்தோஷம். என்னப்பா இது, என்ன உத்தரவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது போதும், ஆனா இதெல்லாம் போதாது, அவருக்கு வந்து அவருடைய ஆளுமைக்கு அவருடைய திறமைக்கு இன்னும் சிறப்பான ஒரு பதவியை நீங்க கொடுக்கணும், இதெல்லாம் காமிச்சு பூச்சாண்டி எல்லாம் காமிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் ஓரளவு சாட்டிஸ்ஃபைல கொந்தளிக்கிறாங்களாமா. என்னதான் நடந்திருக்கு, அப்படி என்னதான் அவருக்கு பதவி கொடுத்திருக்கிறாங்க, இன்னும் அவருக்கு என்னென்ன பொறுப்புகள் கூடுதலா வருது, ஒண்ணுமே இல்லாம இருந்த சூழ்நிலையில இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலா கொடுக்குறாங்களே பரவாயில்ல, இப்பதான் பிஜேபி கொஞ்சம் வந்து அண்ணாமலை அவர்களை ரிகக்னைஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தரப்பும் சொல்லுது. என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத ஃபுல்லா டீகோட் பண்றேன், மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. இதுல அண்ணாமலை அவர்களுக்கு நிறைய பதவிகள் அப்படிங்கிறது வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அண்ட் பிஎம் கேண்டிடேட்டா லைக் பிரைம் மினிஸ்டரா மோடி அவர்களோட இடத்தை பிடிக்கிறதுக்கு கூட அண்ணாமலைக்கு முழு தகுதி இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க அண்ணாமலைய சிஎம் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கோம். பிஎம்னு சேர்த்து நீங்க நினைக்கிறீங்கன்னா அண்ணாமலை பிஎம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. என்னுடைய பேரை சேர்த்து போடுங்க. நான் சொன்னது உங்களுக்கு ஓகேவா அப்படிங்கறத நான் தெரிஞ்சுப்பேன்ல. அண்ணாமலை பிஎம் Deepika, ஆஹா வேணாம், ரெண்டு பேருடைய காம்பினேஷன் ஆன மாதிரி ஆயிடும். எதையாவது ஒண்ணு போடுங்க, ஆனா போடுங்க, மறக்காம மனசுல நினைக்காதீங்க, போடுங்க. Okay, coming to the point. இப்போ வந்து ரொம்ப பெரிய அளவுல அவருக்கான ஒரு பொறுப்பு அண்ணாமலை கிட்ட கொடுத்தாதான் இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் பிளான் பண்ணியிருக்கிறாரு. இதுல வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாசகம், இது நம்ம இது வந்து ஒரு வேர்டு மட்டும் கிடையாது, நம்ம பிளட்ல நாடி நரம்புல எல்லா இடத்துலயும் ஊறி போனது. ஒரு இந்தியனா நம்மளுக்கு எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ரொம்ப பரிச்சயமான ஒரு வார்த்தை இது, கரெக்டா? சோ வந்தே மாதரம் அப்படிங்கிற இந்த வார்த்தை இந்திய சுதந்திர போராட்டத்துல ஒரு ரொம்ப பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த நேஷனல் சாங்கை பங்கிம் சந்திரா சட்டர்ஜி அவர்கள் எழுதினாரு. அண்ட் ஜனகணமன அப்படிங்கிறது national anthem as we know. So இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இது அதாவது எழுதி கிட்டத்தட்ட 150 ஆண்டுகள் ஆயிருச்சு. இது சிறப்பு மிக்க ஒரு நாளா எல்லாரும் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்கிறாரு. இத எல்லா பிளேசஸ்லயும் லைக் ஒரு 9 ஸ்டேட்ஸ்லயும் இது என்ன, இதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரியும். ஆனா இதை ஒரு டேவா, ஒரு பெரிய அளவுல ஒரு ஸ்கூல்ல காம்படிஷன்ஸா, ஒரு டேவா செலிப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது எல்லா ஸ்கூல் காலேஜஸ்லயும் பண்ணணும். அதுக்காக இதை வந்து மொத்தமா பொறுப்பாளரா ஏத்து பண்ணக்கூடிய ஆள் அண்ணாமலை மட்டும்தான். Because அவர் தான் ஸ்கூல்ல காலேஜஸ்ல அப்படின்னு சொல்லி பல பேரை ஒரு மனசுல ஒரு நல்ல பிளேஸ்ல ரீச் ஆகி வச்சிருக்கிறாரு. மீதி பொலிட்டிஷியன்ஸ் அப்படின்னு கம்பேர் பண்ணும்போது அண்ணாமலை அவர்களுடைய இடம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. ஸோ மாணவர்கள் கிட்ட, வளரும் இளைய தலைமுறைகள் கிட்ட ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கக்கூடிய நபர் அண்ணாமலை. சோ அண்ணாமலை அவர்கள் செய்தாதான் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களை கையில் எடுத்திருக்கிறாங்க. வந்தே மாதரம் தொடர்பாக தென் மாநிலங்கள்ல நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தணும், அதுவும் குறிப்பாக ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்ல நிறைய நடத்தணும். இதை நீங்க வந்து தலைமை பொறுப்பேற்று எல்லா இடங்கள்லயும் நீங்க சிறப்பு மிக்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளா அவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க.
அண்ட் கூடிய விரைவில் அண்ணாமலை அவர்கள் அவருடைய பொட்டன்ஷியலான ஒர்க்ஸ் போட்டு கண்டிப்பா எல்லா பிளேசஸ்லயும் ஒரு நல்ல ரீச் கொடுப்பாரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஒரு துளி கூட கிடையாது. சரி Deepika, எங்க எந்த இடம்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 8 ஸ்டேட்ஸ் வரைக்கும் அவர் கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். அண்ட் ஆல் ஓவர் எல்லா இடத்துலயும் வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இந்த வார்த்தைகள்லாம் வந்தே மாதரம் அப்படின்னு சொல்றது, இப்ப வந்து பிஜேபிக்குன்னு சில ஸ்லோகன்ஸ்லாம் இருக்கு. இது வந்து பிஜேபிக்குன்னு இப்ப சங்கிங்க சங்கிங்கன்னு கதறாங்கன்னா நம்ம இந்தியால நம்மளுடைய டேக்லைன்ஸ்ன்னு சிலது இருக்குல்ல, ஜெய் பாரத் அப்படின்னு சொன்னா அது என்ன தப்பா, வந்தே மாதரம் அப்படின்னு சொன்னா அது என்ன தப்பா, ஜெய் ஹிந்த்னு சொன்னா this is a ஒரு வேர்ட், இது வந்து நம்மளோட பிளட்ல ஊர்ன நம்ம இந்தியர்கள் இல்ல, நம்மளுக்கு இருக்கணும் தானே. அந்த வார்த்தைகளை சொன்னா அது என்ன பிஜேபி, நீ வந்து ஒரு சொம்பு, நீ வந்து என்னென்ன அது சங்கி, அப்ப வந்து மோடி அவர்களை சங்கி, நீ வந்து அப்படி இப்படின்னு என்ன வேணா பேசட்டும். அப்போ நீங்க வந்து இந்த வார்த்தைகளை சொல்றதுனா இது வந்து இந்தியன் அப்படிங்கிறதுல உங்களுக்கும் இருக்கணும். அப்ப நீங்க இந்தியன் கிடையாதா, பாகிஸ்தானியா கேட்கிற ஆட்களை நான் கேட்கிறேன். இது இப்படிலாம் இருக்குல்ல, என்ன பேசுறோம்னு தெரியாம என்னவாவது பேசணும் அப்படின்னு இருக்கிறவங்க தயவு செஞ்சு மைண்டை மாத்திக்கோங்க. ஒரு இந்தியர்களா இதெல்லாம் தேவை. உங்களுக்காக தான் முதல் அண்ணாமலை வந்து ஒரு ஸ்பீச்சே எடுக்க போறாராம், அதை முதல் புரிஞ்சுக்கணும். என்னன்னா ஒரு பெரிய பெரிய அளவுல இதை லெவலா எடுத்துட்டு போனோம் அப்படிங்கறத ஒரு எல்லா இடங்கள்லயும் ஸ்கூல் காலேஜஸா கொண்டு போகணும் அப்படிங்கிறது உங்களுக்காக தான். இதனுடைய ஸ்பெஷல் என்னன்னு புரியுதா? நீங்களாம் இந்தியர் அப்படின்னு உங்களுக்கு சொல்றதுக்காக தானா இந்த காம்படிஷன். அதுவும் எங்க தலைவராரா கெத்தா இருக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அடுத்ததா SIR அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சார் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு ஒரு பிளேசஸ்லயும் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் தமிழகத்துல ஒரு ஒரு இடங்களையும் ஆரம்பிச்சாச்சு. இது எப்படி போகுது, இது போகவே கூடாது, இது செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமான திமுக பயங்கரமான ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. இதுல நிறைய பேர் இது எப்படி பண்ணலாம், நீங்க செய்யறது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லி பல உச்சமான கேள்விகள் கேட்கக்கூடிய நேரத்துல கன்னியாகுமரியில இருக்கிற மனோ தங்கராஜ் அவர்கள் செம்மையா எப்படி பயங்கரமா கேள்வி கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, SIR அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருத்தம்லாம் கொண்டு வரீங்க, 1 கோடி வாக்காளர்களுக்கு மேல அங்க இழப்புகள் அப்படின்னு வரும் அப்படின்னு சொல்றாங்க. 1 கோடி நபர்களை நீங்க தூக்கிட்டு நீங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பாக்குறீங்களா, அது எப்படி சாத்தியம்? இந்த மாதிரி வேலைகள் செய்யறதுக்கு நீங்க ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி மோடி அவர்களை கேள்வியா கேட்கிறாரு. அதை விட்டுட்டு இங்க பாருங்க, SIR இப்போ 1 கோடி வாக்காளர்கள் போறாங்க அப்படின்னா இருக்க போற நபர்கள் யாருக்கு யார் வாக்களிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு வாக்களிக்க போறாங்க. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது எப்படி பிஜேபி மட்டும் வின் பண்ணும்? அப்ப இருக்கிறதெல்லாம் அந்த 1 கோடி பேரும் உள்ள வெளில எடுத்துட்டோம்னா அது எல்லாமே திமுகவினுடைய போலி ஓட்டா? அப்ப அவங்கள தூக்கிட்டா மீதி இருக்கிறவங்க எல்லாம் வந்து வேற யாருக்காவது ஓட் பண்ணிடுவாங்க. அப்படி அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது அவருக்கு ரிவர்ஸா கேட்கப்படுது. சரி, ஓகே, உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்ல கன்னியாகுமரியில முதல்ல ரோட்வேஸ் அப்படிங்கிறது சரியா இருக்கா, எப்படி இருக்கு? முதல்ல உங்களுடைய பிரச்சனைகள், இந்த உங்களுக்காக வந்து ஃபண்ட் அப்படின்னு ரிலீஸ் பண்ணப்படுது, மக்களுக்கு இதெல்லாம் தேவை அப்படிங்கிறது இருக்கு. ஒரு மெயின் ரோட்ல நிறைய லாரிஸ் டிப்பர்ஸ் எல்லாம் போயிட்டு இந்த கனிம வளங்கள்லாம் எடுத்துட்டு போறதுனால ஹெவி லோட்னால அந்த ரோடு ப்ரெஷர் தாங்க முடியாம அமுங்கி குண்டும் குழியுமா இருக்கு. அதை சீரமைக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய கடமை. அதை நீங்க சரியா செய்யணும். அதை செய்யாம நீங்க பாட்டுக்கு என்ன மோடியை கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு வந்துட்டு இருக்காங்களா. சோ இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறதுனுடைய இம்பார்ட்டன்ஸ் மக்களுக்கு முதல்ல புரியணும். 9 ஸ்டேட்டு 3 யூனியன் டெரிட்டரிஸ் இது எல்லாத்துலயும் போயிட்டு விளக்கமா விளக்கி மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா ஒருத்தவரால தான் முடியும். யாரு? நம்ம தலைவர் அண்ணாமலையால மட்டும்தான் முடியும். சோ அண்ணாமலை அவர்கள் போனோம், போய் அங்க எல்லா இடங்களையும் பார்க்கணும், விசிட் பண்ணி எல்லாரையும் கரெக்டா மக்கள் கிட்ட இது பேசணும், புரிய வைக்கணும் அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்களை செலக்ட் பண்ணிருக்கிறாங்களா. சோ இதை பத்தி எஸ்ஐஆர் பத்தின ஒரு புரிதல் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுனால எல்லா இடங்களையும் கேம்பெயின் அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில் நடத்தப்படும் அப்படிங்கிறது கூடுதலான ஒரு விவரம். சோ இந்த எஸ்ஐஆர்ல நீக்கப்பட வேண்டிய வாக்காளர்கள் அப்படின்னு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்மளுடைய ஃபேமிலியில இறந்து போனவங்க இருப்பாங்க, அண்ட் 18+ வந்து அடைஞ்சவங்க இருப்பாங்க, எவ்வளவு பேர் இருப்பாங்க. அண்ட் இவங்களை வந்து நீக்கம் பண்ணணும், அவங்களை ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ரூலா இருக்க போகுது. இதுல வந்து நீ பண்ணக்கூடாது, நீ நடத்தக்கூடாது, நீ செய்யக்கூடாது, நடத்தக்கூடாது அப்படின்னா போலி வாக்காளர்களை தூக்க போறாங்க. கரெக்டா? அது இருக்கிறதுனால நம்மளுக்கும் பிரச்சனை தானே, நம்மளுக்கும் அங்க வந்து தொல்லை தானே. அது ஏன் அப்ப வந்து அது என்ன ஆகும், போலி ஓட்டாதான் மாறும். இல்லைன்னா அது வந்து நோட்டாவுக்கு போய் விழும். என்னவோ ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நடக்கும். இல்ல இவங்க எல்லாம் ஓட்டு போடல, சரி அவங்களுக்கு போட்டு இவங்களுக்கு போட்டு நடக்கும்ல. இந்த மாதிரி சினாரியோஸ் இருக்கக்கூடாது, பியூரா நடக்கணும் வாக்குகள் அப்படிங்கிறதுலதான் பிஜேபி கான்சென்ட்ரேட் பண்ணி இதை வந்து சீர்திருத்தம் அப்படிங்கிறது பண்றாங்க. பட் நான் அதை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வரிஞ்சு கட்டி வரும் சூழ்நிலையில இப்போ ஒரு நபர், அதாவது ரிபப்ளிக் டிவில இருக்கக்கூடிய அர்னாப் கோசாபி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாப்புலேஷன் குரோத் அப்படிங்கிறது 16.2% இருக்கு. அடுத்ததா எலக்டர்ஸ் குரோத் அப்படின்னு, அதாவது வாக்காளர்களுடைய ஒரு வளர்ச்சி சதவீதம் அப்படின்னு பார்த்தா 35.8% இருக்கு. இப்போ ஆப்வியஸா இப்போ பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய சதவீதம்லாம் இவ்வளவு இருக்கு அப்படின்னா இந்த 5 வருஷத்துல கிடுகிடுன்னு அவங்க என்ன வளர்ந்து போய் அவ்வளவு பெருசா இருந்துட போறாங்க, கரெக்டா? சரி ஓகே, இப்ப இதுவே ஒரு 16%, அது ஒரு 35% இருக்கு. அப்ப இதுக்கும் இதுக்கும் வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறது இவ்வளவு இருக்கக்கூடாதுல்ல. ஓரளவுக்கு இது கரெக்டா மேட்ச் பண்ண முடியுமான்னு கிடையாது, ஆனா ஓரளவுக்கு கொஞ்சமானா மேட்ச் பண்ண முடியும்ல. ஆனா இந்த மேட்சிங் அப்படிங்கிறது ஆகலையே. இது 16%, அது 35.8%, கொஞ்சம் கூட மேட்ச் ஆகல. அப்போ இந்த மேசிவான டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னா அங்க என்னவோ ஒரு தவறு அப்படிங்கிறது இருக்கு. சோ அதுக்காக தான் எஸ்ஐஆர் தயவு செய்து ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டு கோஆபரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரு எஸ்ஐஆர் ரூல்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவர் இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா பெரிய பெரிய மீடியாஸ் கிட்ட பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு, நிறைய பேசிட்டும் இருக்காரு. அண்ட் இந்த நபரை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அண்ட் நல்ல ஒரு ஃபேமஸான சேனல்ல இவர் ரொம்ப அழகா பொலிட்டிக்ஸ் பத்தி டிஃபைன் பண்ணுவாப்ல. ரொம்ப சிறப்பா அவர் சொன்ன விஷயங்கள் அப்படிங்கிறது பாராட்டிற்குரிய விஷயம் அப்படின்னு பல பேர் ஆதரவு அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. அண்ட் அண்ணாமலை அவர்கள் திரும்பவும் உள்ள களம் இறங்கி மக்கள் கிட்ட இது சரி தவறு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாரு அப்படின்னா நிறைய பேருக்கு இன்னும் தெளிவான புரிதல் வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.
ஆப்வியஸா அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரெண்டு பதவிகள் அப்படிங்கிறத தாண்டி உண்மையான நாங்க எதிர்பார்க்கக்கூடிய தமிழகத்துல எங்களுக்கு வேலை செய்யக்கூடிய எங்களுக்காக கெத்தா வாய்ஸ் பண்றாரு, வாய்ஸ் அவுட் பண்றாரு, ரைஸ் பண்றாரு அப்படின்னா அந்த அதிகாரம் அங்கீகாரம் அப்படிங்கிறது அவருக்கு பதவி இருந்தால் மட்டும்தான் முடியும். ஏன் எதுக்கு சவுக்கு சங்கர் போன்ற பல நபர்கள் இவர் என்ன மாநில தலைவரா, இவர் ஏன் பேசுறாரு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க கேட்க கூடாது அப்படின்னா இவருக்கு ஒரு பதவி இருக்கணும். அந்த பதவி இருந்த அதிகாரம் இருந்தா மட்டும்தான் இன்னும் அதிகமா வேலைகள் செய்ய முடியும். இது சீக்கிரமா தலைமை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கான ஒரு பதவி அப்படிங்கறது கொடுத்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசை. அண்ட் இதெல்லாம் போதாது, இன்னும் சிறப்பா வேணும் அப்படிங்கிறது ஆதரவாளர் அவர்களின் குரலாவும் இருக்கு. அண்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.